அன்பான ஆன்மீக பக்தர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்று நாம் இந்த பதிவில் சகுனம் என்றால் என்ன, ஆந்தை, காகம், பல்லி இவற்றினால் ஏற்படும் சகுனங்கள் என்ன என்ன, சகுனம் பார்ப்பது எப்படி, எது நல்ல சகுனம், எது கெட்ட சகுனம், இவற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சகுனம் அப்படின்னு சொல்லும்போது நன்மை தீமைகளை முன்கூட்டி சொல்லும் அறிகுறிகள் சகுனம் என்பது முன்னோர்களின் கருத்து. சகுனம் என்பது எதிர்பாராமல் நிகழ்வது. அவற்றில் முன்னோர்களின் வரையறைப்படி நல்ல சகுனங்களும் கெட்ட சகுனங்களும் உள்ளன. முதலாவதாக நல்ல சகுனங்கள் என்னென்னு பார்க்கலாம். யானை, குதிரை, பசு, கன்றுடன் கூடிய பசு, காளை, கன்னி, பல் மருத்துவர்கள், ரத்தினம், எரியும் நெருப்பு, தானியம், தயிர்ப்பானை, சந்தனம், பிணம், பூர்ண கும்பம், அச்சதை, வெள்ளை மாலை, குழந்தையுடன் பெண், எள், சலவை துணி, தாமரை, ஆடை அணியாத குழந்தை, சங்கு, நெய், பால், வாத்திய ஒலி, மாமிசம், இவையெல்லாம் எதிரே வருவது நல்ல சகுனம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. காலையில் சுமங்கலி பெண்கள் முகத்தில் விழிப்பது நல்லது. அன்றைய பொழுதை இனிமையானதாக ஆக்கும் உங்களுக்கு. பயணம் போகும்போது அழுக்கு துணியோடு வரும் வண்ணாரை பார்ப்பது நல்லது. காகம் இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் பறந்து செல்வதை பார்த்தால் நல்லது. காகம் கரைந்தால் வீட்டிற்கு விருந்தினர் வருவர். பல்லி உடலில் விழுந்தால் ஆயுள் கூடும். பல்லி மேற்கு திசையிலிருந்து ஒலி எழுப்பினால் நல்லது நடக்கும். இவை எல்லாமே நல்ல சகுனம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. அடுத்ததாக கெட்ட சகுனங்கள் என்னென்னு பார்க்கலாம். நமக்கு எதிரில் வருபவர் எண்ணெய், மோர், உப்பு, வைக்கோல், எலும்பு, புல், சாம்பல், பஞ்சு, விறகு, வெற்று பாத்திரம் ஆகியவற்றை கொண்டு வர்றது கெட்ட சகுனம். அதே மாதிரி அலங்கோலமான ஆடைகளுடன் தலையை விரித்து போட்டு கொண்டும் அழுது கொண்டும் எதிரில் ஒருவர் வந்தால், அல்லது வேதம் கற்ற அந்தணர் தன்னந்தனியாக ஒருவராக எதிரில் வந்தாலும் கெட்ட சகுனம்.
இவை இல்லாமல் பூனை குறுக்கே போதல் எதிர்படுதல், நாய் குறுக்கே செல்லுதல், போர் வீரனை காணுதல், நாய் ஊளையிடுவதை கேட்டல், விதவையை காண்பது, மண்வெட்டியுடன் எதிரே வருவது, தும்மல் ஒலி கேட்டல், முக்காடிட்டவரை காண்பது, கருடன் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக செல்வது, காகம் வலப்பக்கமிருந்து இடமாக செல்வது, வெளுத்த துணிகளுடன் வண்ணாள் வருவதை காண்பது, பாய் விற்பவரை காண்பது, அரப்பு விற்பவரை காண்பது, இவை எல்லாமே கெட்ட சகுனமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பறவைகளில் எது எது நல்ல சகுனம் காமிக்குது, எது கெட்ட சகுனத்தை காமிக்குதுன்னு பார்க்கலாம். காகத்தின் சகுனம் நல்லதான்னு கேட்டால், நமது அன்றாட வாழ்வில் தினம் காணும் பறவையாக உள்ள காகத்தை இறந்த நம் முன்னோரின் அம்சமாக கருதுகிறோம். காகம் எந்த உணவையும் தனக்கென்று சேர்க்காமல் பிற காகங்களுக்கும் கொடுத்து பகிர்ந்து உண்ணும் சிறப்பியல்பை கொண்ட பறவையாகும். எப்போவுமே கூட்டமாக தான் சாப்பிடும், தனியாக எப்போவுமே சாப்பிடாது காகம். சகுனங்கள் நல்லதா? இந்த காகத்தினால் ஏற்படும் சகுனங்கள் நல்லதான்னு பார்க்கலாம். ஒருவர் யாத்திரைக்கு புறப்படும் போது காகம் எந்த பொருளை தன் அலகால் கொண்டு வருகிறதோ, அதாவது வாயில் கவ்விக்கிட்டு வருதோ, அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் கிடைக்கும். ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம், குடை, காலணி அல்லது அவருடைய உடல் மற்றும் நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டினால் அகால மரணம் அவருக்கு ஏற்படலாம். இதுக்காக தான் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா நாம் உடனே தலைக்கு குளிச்சிருவோம். அவ்வாறு தலைக்கு குளிக்கும்போது அந்த தீட்டு, அந்த சகுனம், கெட்ட சகுனம் மறைஞ்சு போகிறதா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவரின் பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போவது தன லாபத்தையும், இடப்பக்கம் இருந்து வலது பக்கம் போனால் அது நஷ்டத்தையும் உண்டாக்கலாம். வெளியில் பயணிக்கும் ஒருவரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் அந்த பயணத்தை தவிர்த்து விட வேண்டும். வெளியில் செல்லும்போது ஆண் மற்றும் பெண் காகங்கள் ஒன்றாக கரைந்து கொண்டிருந்தால் அவர்களின் வீட்டில் பெண்களின் சேர்க்கை ஏற்படும். அதாவது புதுசாக பெண் குழந்தை பிறக்கலாம், இல்லைன்னா சொந்தக்காரங்க யாராவது பெண் வழியில் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரலாம்.
ஒருவரின் வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காகம் எச்சமிட்டால் அவர்களின் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது. ஒரு பெண்ணின் தலையில் ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை கண்டால் தனலாபம் மற்றும் பெண்களால் பல நன்மை கிடைக்கும். அந்த குடத்தின் மீது காகம் எச்சமிட்டால் நல்ல உணவு கிடைக்கும். காகம் நெல் போன்ற தானியங்களை அள்ளி சென்று சேமிப்பது பஞ்சம் வரும் என்பதற்கான அறிகுறியாகும். ஒருவர் பயணிக்கும் போது காகம் மற்றொரு காகத்திற்கு உணவு ஊட்டிட்டு இருந்துச்சுன்னா அவர்களின் பணி நியமமாக போகிற பயணம் இனிமையாக அமையும். வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காகம் எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது. பூஜை செய்வது போல் காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால் பயணத்தால் பலவிதமான தனலாபம் ஏற்படும். பூக்கள், பழங்கள் அல்லது ரத்தின கற்களை ஒரு வீட்டில் காகம் இட அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறக்கும். கூடுகட்ட உபயோகிக்கும் புல், குச்சி போன்றவற்றை ஒரு காகம் வீட்டில் போட்டால் பெண் குழந்தை பிறக்கும்ங்கிறது ஐதீகம். நல்ல மரங்களில் காகம் கூடு கட்டுவது நற்பலனையும், பட்டுப்போன எரிந்து போன மரங்களில் கூடு கட்டுவது வரப்போகும் துன்பத்தையும் குறிக்கும். அடுத்ததாக காகம் எந்த திசையில் கரைந்தால் நல்ல சகுனம்னு பார்க்கலாம். தென்மேற்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் குதிரை, தயிர், எண்ணெய், உணவு போன்ற உணவுகள் வந்து சேரும். ஒருவருடைய வீட்டின் தென்கிழக்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் தங்கம் சேரும். வடக்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் ஆடைகள், நல்ல உணவு மற்றும் வாகனங்கள் ஆகியவை கிடைக்கும். வீட்டின் தெற்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் உளுந்து, கொள்ளு போன்ற தானிய லாபம் கிடைக்கும். மேற்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் மாமிச உணவு, மது வகைகள், நெல் முதலான தானியங்கள், முத்து, பவளம் போன்று கடலில் விளையும் பொருட்கள், உலர்ந்த பழ வகைகள் கிடைக்கும். பயணிக்கும் போது காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் அந்த பயணத்தை தவிர்த்து விட வேண்டும். காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்தால் அரசாங்க ஆதரவு, நண்பர் சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவு ஆகியவை கிடைக்கும். காரணமின்றி கரையும் காகம் பஞ்சம் வரம் போகுது என்பதை குறிக்கும். காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கும் காகம் எதிரிகள் தொல்லையை குறிக்கும். பல காகங்கள் கரைந்து கொண்டு கூட்டமாக ஒரு ஊரின் மேலாக பறப்பது அவ்வூருக்கு ஏற்பட உள்ள பெரும் ஆபத்தை குறிக்கும். சூரியனை பார்த்து காகம் கரைந்தாலும் சூரியனை பார்த்து காகம் கரைந்தாலும் சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டினுள் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்படும். பால் உள்ள மரங்கள் மற்றும் ஆற்றங்கரைகளிலிருந்து காகம் கரைவது நல்ல மழை உண்டு பண்ணுவதற்கான சகுனமாகும். அடுத்ததாக பல்லியினால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம். பழங்காலத்திலிருந்தே பல்லி எழுப்பும் சப்தத்திற்கு நம் முன்னோர்கள் அதிக முக்கியத்துவம் அளித்து வந்தனர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். பொதுவாக பல்லிகள் வீட்டின் சுவர்களில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும். அவ்வாறு சுற்றி திரியும் பல்லிகள் அவ்வப்போது ஒரு வகையான சப்தத்தை எழுப்பும். பல்லி எழுப்பும் சத்தத்திற்கான பலன்கள் நல்லதா கெட்டதா என்பதனை நம் முன்னோர்கள் பல வகையில் பிரித்து வச்சிருக்கிறாங்க. பல்லி விழும் பலன்கள். நம் உடலில் உள்ள பாகங்களில் எந்த பாகத்தில் விழுந்தால் பல்லி விழுந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். தலை. தலையின் இடது பக்கம் விழுந்தால் துன்பம் உண்டாகும். வலது பக்கம் விழுந்தால் கலகம் உண்டாகும். நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்து உண்டாகும். வலது பக்கம் விழுந்தால் லட்சுமிகரம் உண்டாகும். வயிற்றின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி அதிகமாகும். வலது பக்கம் விழுந்தால் தானியம் பெருகும். முதுகின் இடது பக்கம் விழுந்தால் கவலை அதிகமாகும். முதுகின் வலது பக்கம் விழுந்தால் நஷ்டம் ஏற்படும். கண்களின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் பயம் உண்டாகும். வலது பக்கம் விழுந்தால் சுகம் உண்டாகும். தோள்பட்டையின் இடது பக்கம் விழுந்தால் வெற்றி உண்டாகும். வலது பக்கம் விழுந்தாலும் இதே வெற்றி தான் உண்டாகும். கபாலம். நம் தலையின் கபாலத்தின் இடது பக்கம் விழுந்தால் வரவு உண்டாகும். வலது பக்கம் விழுந்தாலும் வரவு தான் உண்டாகும். கணுக்கால். நமது கணுக்காலின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் பயணம் ஏற்படும். வலது பக்கம் விழுந்தால் செலவு உண்டாகும். கணுக்காலின் அடுத்து மூக்கின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கவலை ஏற்படும். வலது பக்கம் விழுந்தால் வியாதி உண்டாகும். மணிகட்டின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி உண்டாகும். வலது பக்கம் பல்லி விழுந்தால் பீடை உண்டாகும். தொடையின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் சஞ்சலம் உண்டாகும். வலது பக்கம் பல்லி விழுந்தால் பிதா அரிஷ்டம் ஏற்படும்.
நகத்தின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் நஷ்டம் ஏற்படும், வலது பக்கம் விழுந்தால் செலவு உண்டாகும். காதின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் லாபம் உண்டாகும், வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் ஆயுள் அதிகமாகும். மார்பின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் ஏற்படும், வலது பக்கம் விழுந்தால் லாபம் அதிகமாகும். கழுத்தின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் வெற்றி உண்டாகும், வலது பக்கம் பல்லி விழுந்தால் பகை உண்டாகும். அடுத்ததாக நாய்களால் ஏற்படும் சகுனங்களை பற்றி பார்க்கலாம். நாம் பயணம் தொடங்கும் போதே நாய் எதிரே வருவதும் வலமிருந்து இடமாக போவதும் நல்லது. அதுவே நம்மீது தாவி ஏறுவதும் நம் கால்களை மிதிப்பதும் கூடாது. அதாவது நம்ம பயணம் போகும்போது இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. நாய் குறுக்கே சென்று நம் பயணத்தை தடுப்பது போல் செய்தால் வழியில் திருடரால் தொல்லை ஏற்படும். இதற்கான அறிகுறி தான் நாய் நம்ம குறுக்கால வர்றது. நம்ம பயணம் தொடங்கும் போது குறுக்கால வர்றதுக்கு அர்த்தம் இதுதான். நாய் கயிற்றை வாயில் கவ்வி வந்தால் சிறைவாசம் ஏற்பட போவதை குறிக்கும். முச்சந்தியில் நின்று ஊளையிட்டு அழும் நாய் அந்த வீதியில் மரணம் ஒன்று ஏற்பட போகிறது என்பதை குறிக்கிறது. நாய் ஒன்று எரியும் நெருப்புக்கட்டை வாயில் கவ்வி எதிரில் வருவது நல்லது. நம்ம எடுத்த காரியமெல்லாம் சுபமாக முடியும். நாய் ஒரு வீட்டின் சுவரை காலால் கீறி கொண்டிருந்தால் அவ்வீட்டிற்கு திருடர் பயம் ஏற்படும். பயணத்தின் போது நமக்கு முன்னால் நாய் ஓடுவது நன்மையான பயணமாகும். எவ்வளவு விரட்டினாலும் நாய் நம்மை நோக்கி பெரியதாக குரைத்து கொண்டே இருந்தால் பயணத்தில் ஏதேனும் பெரும் தீமை ஏற்படும் என்பதை குறிக்கும். ஆகையால் பயணத்தை நிறுத்திவிடுவது நல்லது. காய்ந்த எலும்பு துண்டை வாயில் வைத்துக்கொண்டு ஒருவரை நாய் நெருங்க அவருக்கு மரண ஆபத்து என்றும், அவ்வாறே ஒரு வீட்டில் நாய் நுழைந்தால் அவ்வீட்டில் மரணம் ஏற்படும் என்றும் கூறலாம். நாய் தனித்தோ அல்லது பல நாய்கள் ஒன்று கூடியோ அல்லது நடுவில் கூடி நின்று சூரியனை பார்த்து குரைத்தால் அந்த நாட்டை ஆள்பவர் மாறி புதியதாக வேறு ஒரு ஆள்பவர் வருவார். புல், வைக்கோல், மாடி இவற்றிலிருந்து மழைக்காலங்களில் நாய் ஊளையிட்டால் அதிக மழை பொழியும் என்றும், மற்ற காலங்களில் ஊளையிடுமானால் இடர்கள், அதாவது துன்பங்கள் ஏற்படும் என்றும் சொல்லியிருக்காங்க. ஊரின் நடுவே குரைத்துவிட்டு பின் சுடுகாடு நோக்கி குரைத்து கொண்டே ஓடும் நாய் அந்த ஊரின் முக்கியமான மனிதருக்கு இறப்பு ஏற்பட போவதை குறிக்கும். மரங்களின் அருகே நின்று குரைக்கும் நாய் மழை வரப்போவதை காட்டும். இவற்றிற்கெல்லாம் அடுத்தபடியாக ஆந்தை சீறலினால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம்.
ஆந்தை ஒரு முறை அலறினால் துக்கம் நடக்கும். இருமுறை அலறினால் நினைத்த காரியம் கைகூடும். மூன்று முறை அலறினால் பொன் சேர்க்கை ஏற்படும். நான்கு முறை அலறினால் கலகம் உண்டாகும். ஐந்து முறை அலறினால் பிராயணம் செய்வர். ஆறு முறை அலறினால் உறவினர் வருகை உண்டு வீட்டிற்கு. ஏழு முறை அலறினால் செல்வம், பணம், பெயர், புகழ் கிடைக்கும். எட்டு முறை அலறினால் மரண செய்தி வந்து சேரும். ஒன்பது முறை அலறினால் நன்மை கிடைக்கும். 10 முறை அலறினால் நினைத்தது நடக்கும், அதிர்ஷ்டம் அதிக அளவில் கிடைக்கும். இது 10ம் 10க்கு மேலேயும் பொருந்தும். இதோட இன்னைக்கு சகுனங்கள் பற்றின நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சுது. இத்தோட இன்னைக்கு தலைப்பு முடிந்தது நண்பர்களே. இதோட தொடரும் பதிவாக பரிகாரம் கூறுவதில் சகுனங்களின் பங்கு, திருமணம் நடக்கும்போது மழை பெய்வது நல்ல சகுனமா, தேங்காய் உடைக்கும் போது இருக்கும் சகுன ரகசியங்களை பற்றி, அப்புறம் கண்கள் துடிப்பின் கண் துடிக்கிறதுக்கான பலன்களையும் இனி வரும் பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.